கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். உன்னதத்தில் உயர்ந்தவரே, உயரடைக்கலத்தில் என்னை வைத்தீரே, பரிசுத்தம் நிறைந்தவரே, பாவங்களை போக்கிட உம்மை தந்தீரே. உன்னதத்தில் உயர்ந்தவரே, உயரடைக்கலத்தில் என்னை வைத்தீரே, பரிசுத்தம் நிறைந்தவரே, பாவங்களை போக்கிட உம்மை தந்தீரே. நீரே இன்றும் என்றும் பெரியவரே, நீரே ஆராதிக்க சிறந்தவரே, நீரே இன்றும் என்றும் பெரியவரே, நீரே ஆராதிக்க சிறந்தவரே. இயேசுவே, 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 இயேசுவே. உலகத்தின் ஆழத்திலே மூழ்கிடாது என்னை தப்புவித்தீரே, உந்தன் அன்பின் ஆழத்திலே இன்னும் மூழ்கிச் செல்ல உள்ளம் ஏங்குதே. நீரே இன்றும் என்றும் பெரியவரே, நீரே ஆராதிக்க சிறந்தவரே, நீரே இன்றும் என்றும் பெரியவரே, நீரே ஆராதிக்க சிறந்தவரே. இயேசுவே, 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 இயேசுவே. உன்னதத்தில் உயர்ந்தவரே, உயரடைக்கலத்தில் என்னை வைத்தீரே, பரிசுத்தம் நிறைந்தவரே, பாவங்கள் போக்கிட உம்மை தந்தீரே. நீரே இன்றும் என்றும் நீரே ஆராதிக்க சிறந்தவரே. இயேசுவே, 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 இயேசுவே. நன்றி தகப்பனே, நன்றி இயேசுவே. உன்னதத்தில் உயர்ந்தவராக, மகிமை பொருந்தினவராக, அற்புதங்களை செய்கிறவராக எங்கள் மத்தியில் இருக்கிற தேவாதி தேவனை ஆராதிக்கிறோம். நீரே ஆராதனைக்கு பாத்திரராக, நீரே என்றென்றும் பெரியவராக, நீரே உயர்ந்தவராக இருக்கிற உம்முடைய நல்ல தயவுக்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய பிரசன்னம் எங்களை தொடர்ந்து மூடட்டும். நீர் எங்களை ஆளுகை செய்து நடத்தும். தொடர்ந்து உம்முடைய கரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் வாசிப்பதற்காக நெகேமியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 20 வசனம் இப்படி சொல்லுகிறது. அதற்கு நாங்கள் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரர்களாகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம். நல்ல ஒரு வசனத்தை பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை, தேவ மனிதர்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை கவனிங்க. பரலோகத்தின் தேவன் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார். உங்களுடைய நம்பிக்கை இன்றைக்கு எப்படி இருக்கிறது? காரியத்தை தேவன் தான் கைகூடி வரப்பண்ணணும். எல்லாரும் சொல்லுவாங்க, காரியம் கைகூடி வருது, ஒரு திருமண காரியம் கைகூடி வருகிறது, ஒரு வீட்டை கட்டுகிற காரியம் கைகூடி வருகிறது. அநேக நேரங்களில் இது நம்முடைய முயற்சி என்றாற் போல சில நேரங்களில் நாம் நினைத்து கொள்கிறோம். உண்மையாக தேவனை தேடுகிற அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் அல்லது பரலோகத்தின் தேவனானவர் காரியங்களை கைகூடி வர பண்ணுவார். நீங்கள் இந்த நாட்களில் என் காரியங்கள் இன்னும் கைகூடி வரல, திருமண காரியம் பிள்ளைக்கு திருமணத்துக்காக எல்லாம் பணமெல்லாம் சேகரித்து சேர்த்து வைத்திருக்கிறேன், காரியங்கள் கைகூடலை. உங்களுக்கு வாழ்க்கையில் பல காரியங்கள் கைகூடி வராமல் இருக்கிறது என்றால் இந்த வார்த்தையை விசுவாசித்து அறிக்கை பண்ணுங்க. பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார் என்று அன்றைக்கு நெகேமியாவும் அவரோடு கூட இருந்த மக்களும் விசுவாசித்தது போல நீங்களும் நானும் இந்த நாளில் விசுவாசிச்சிங்கன்னா கர்த்தர் அதை செய்வார்.
ரோமர்கள் நிருபத்தில் 8:31 சொல்லுகிறது, இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக நிற்பவன் யார்? பார்த்தீங்களா? கர்த்தர் ஒரு காரியத்தை கைகூடி வர பண்ணிவிட்டார் என்றால் எந்த ஒரு மனுஷனும் நமக்கு விரோதமாக ஒன்றும் செய்யவே முடியாது. நம்ப முடியுமா உங்களால்? இப்போ இங்கே அலங்கம் கட்டுகிற வேலை நடக்கிறது. ராஜா அனுமதி கொடுத்துட்டாரு. நெகேமியாவை அனுப்பி விட்டுருக்கிறாரு. நீ போய் எருசலேமில் போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுமதி கொடுத்து அனுப்பி விட்டுருக்கிறார். உடனே இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, எருசலேமில் வந்து காரியங்களையெல்லாம் பார்த்து இப்படி அலங்கத்தை கட்டணும்னு முயற்சி பண்ணும்போது அவங்க எதிரிகள் சன்பல்லாத்து, தொபியா போன்றவர்கள் அவங்கள நிந்திச்சு அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் அலங்கத்தை கட்டி ராஜாவுக்கு விரோதமாக கலகம் பண்ண போகிறீங்களா? அவங்க சொல்கிறாங்க, இல்லை, பரலோகத்தின் தேவன் எங்களுக்கு காரியங்களை கைகூடி வர பண்ணியிருக்கிறாரு, நாங்கள் ஊழியக்காரங்க, அவருடைய ஊழியத்தை செய்கிறோம், அவருக்காக நாங்கள் கட்டுவோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், கர்த்தர் காரியத்தை கைகூடி வர பண்ணிவிட்டார் என்றால் மனுஷன் யாருமே ஏற்றே நிற்க முடியாது. அதான் ரோமரில் படிச்சிங்கல்லவா? இதை குறித்து நான் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? இவங்க ரெண்டு பேரும் வந்து விரோதமாக நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. காரியம் கைகூடி வந்துட்டு விரோதமாக நிற்கிறாங்க. ஆனால் அதை தடுக்க முடியுமா? முடியாது. ஆண்டவராகிய தேவன் அந்த தேவனுடைய பிள்ளைகளை கொண்டு வந்து ஒரு மகிமையான விதத்தில் அன்றைக்கு அலங்கத்தை 52 நாளில் கட்டி முடிக்க செஞ்சார். எத்தனை நாளில்? 52 நாளில். உங்கள் வாழ்க்கையிலையும் கர்த்தர் அப்படி செய்ய முடியும். விரலில் எண்ணிக்கோங்க, விரலில் எண்ணிக்கொள்ளுங்கள். எண்ணிக்கொள்ளுகிற சில நாட்களுக்குள்ள கர்த்தர் காரியத்தை கைகூடி வர பண்ணிவிட்டார் என்றால் விரலில் எண்ணுகிற சில நாட்களுக்குள்ளாக காரியங்கள் நடக்கும். ஆச்சரியப்படுவீங்க. திருமணம் நீங்கள் எதிர்பாராத நேரத்தை திடீரென்று எல்லாம் வரும், கைகூடும், நடக்கும். ஆனால் ஒரு காரியம் மறந்துடக்கூடாது, நம்ம ஆண்டவரை பின்பற்றுகிறவர்களாக இருக்கணும். அதில் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, என் தேவனுடைய கரம் என் மேல் நன்மையாய் இருக்கிறதையும். பார்த்தீங்களா? தெய்வத்தினுடைய கரம் நம்ம மேலே நன்மையாக இருக்கணும். தேவனுடைய கரம் நம்ம மேலே நன்மையாக இருக்கணும்னா நம்ம தேவனுக்கு முன் மேலே உண்மையாக இருக்கணும்.
நம்ம உண்மையாக இல்லாமல் இருந்தால் நம்முடைய காரியம் கைகூடி வராது. இன்றைக்கும் பொய் சொல்லி ஏமாற்றி அசுத்தமான இச்சையான பாவ வழிகளில் வாழ்ந்து கொண்டு காரியம் கைகூடும்னு நினச்சா கூடாது. உங்கள் பிள்ளைகளுடைய திருமண காரியம் ஏன் இன்றைக்கி தடைப்பட்டிருக்கு தெரியுமா? உங்களுடைய வழிகள் சரியில்லை. நீங்கள் பாவத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது எப்படி உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்? உங்கள் பாவத்தை விட்டு நீங்கள் மனம் திரும்பி ஆண்டவர் பக்கமாக திரும்ப உங்கள் பிள்ளைகளுடைய காரியம் ஈஸியாக கைகூடும். கர்த்தர் அதை உங்களுக்கு நன்மையாக தருவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் காரியத்தை தேவன் கைகூடி வரப்பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.